இம்மாதம் 3ஆம் தேதி லிங்கம்பாளையத்தைச் சேர்ந்த மைனர் மாணிக்கம் எனது தம்பி தங்கராஜை ஈவிரக்கமின்றி படுகொலை செய்து விட்டார். அவரை விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஓகேயா? சரிதானே? இதுல ஒரு கையெழுத்து போட்டு மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இன்ஸ்பெக்டர்,
எங்க சார் இந்த பக்கம்?
என்ன மாதிரி ஆபீசருங்க சொல்லிட்டு வர முடியும்? இவர் யாரு?
ஊர் லிங்கம்பாளையம். இவர் தம்பிய மைனர் மாணிக்கம் கொலை செஞ்சுட்டார் சார்.
வெளிய பார்த்த ரொம்ப சின்ன பையன்.
தர்மதுரை அவர்களே, நீங்க தான் நியாயம் சொல்லணும், எங்களை எல்லாம் காப்பாத்தணும். நாங்கெல்லாம் ஏழைங்க.
ஏழைங்களுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும், கவலையே படாத. இன்ஸ்பெக்டர், இவர்கிட்ட ரிப்போர்ட்ல எழுதி வாங்கிட்டீங்களா?
Yes sir.
Very good. தம்பி, இப்ப நீ என்ன பண்ற, நேரா ஊருக்கு போற, பணத்தை அடக்கம் பண்ணிடுற.
என்ன சார் பணத்தை எரிக்க சொல்றீங்க? போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாமா?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணா மாத்திரம் இவன் தான் என்ன கொலை பண்ணான்னு பணம் எந்திரிச்சு உண்மையை சொல்ல போதா? மரமண்ட சும்மா எனக்கு தெரியாதே. இத பாரு தம்பி, நானே நாளைக்கு உங்க கிராமத்துக்கு வரேன், விசாரிக்கிறேன். கொலை பண்ணவன் யாருன்னு கண்டுபிடிச்சு உடனே தூக்கில ஏத்துறேன். நான் சொன்ன மாதிரி பணத்தை எடுத்துட்டு போய் ஏறி.
உங்களை தான் நம்பியிருக்கேன்.
உலகமே நம்பிக்கையில தான் தம்பி வாழுது. போ. இத பாரியா, இத போறானே அவன் கேஸ் ஃபைல என் கையில கொடு, நான் டீல் பண்ணிக்கிறேன்.
அது எப்படி சார்? அவன் ஏ ஸ்டேஷனுக்கு வந்து என்கிட்ட தான் ரிப்போர்ட் கொடுத்திருக்கான். நான் தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கேன்.
அதனால என்ன?
அது மட்டும் இல்ல, அந்த ஜமீன்தாரும் மைனரும் பல நாளா பல குற்றங்களை செய்து தப்பிச்சுட்டு வராங்க. இந்த கேஸ்ல அவங்களை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல நிறுத்தாம நான் விட போறதில்ல.
நான் மட்டும் அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க வந்திருக்கேன். அதே கொலை கேஸ் விஷயமா விசாரிக்க தான் வந்திருக்கேன். ஃபைல கொடு.
சாரி சார், இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன்.
இன்ஸ்பெக்டர், நான் ஒரு சுப்பீரியர் ஆபீசர். நான் கேட்டுமா ஃபைல கொடுக்க மாட்டேன்ற?
யாரு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
சாபாஷ், கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
தமிழக போலீசார் மிக சிறந்த முறையில் பணியாற்றுகிறார்கள் என்று டெல்லியில் ஜனாதிபதி அவர்கள் பாராட்டினார்கள். படிக்கிறத கேட்டா
உங்களை யார் யார் நேர்ல பார்த்தவன்?
நாங்க பார்த்தோம் சார், சத்தியமா பார்த்தோம் சார். ஆமா சார், பார்த்தோம் பார்த்தோம் சொல்லி நாங்க பார்த்தோம் சார்.
ஏன் காட்டுத்தனமா கத்துறீங்க? நாட்டு புறன்றதை நிரூபிச்சிட்டீங்கல்ல. ஆமா, மைனர் தான் கொலை பண்ணாரு, மைனர் தான் கொலை பண்ணாரு திருப்பி திருப்பி சொல்றீங்களே, அவர் கொலை பண்ணத எவனாவது கண்ணால பாத்தீங்களா?
நாங்க பார்க்கல சார், ஆனா கண்ணால பார்த்த ஒருத்தர் இருக்கார்.
யாரு?
நான் தான் இந்த கொலையை கண்ணால பார்த்தவன். என் பேர் ராஜலிங்கம். நான் ஒரு ரிட்டையர்ட் மிலிட்டரி மேன். போர்க்களத்துல எத்தனையோ கொடுமையில நான் பார்த்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு பரிதாபமான கொலையை நான் பார்த்ததே இல்லை. 4 பயங்கரமான மிருகங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு கண்ணுக்குட்டிய அநியாயமா அடிச்சு கொன்னுடுச்சுங்க.
சோ இந்த கொலைக்கு you are the eye witness சொல்றீங்க?
எஸ்.
அந்த கொலை என் கண்ணு கட்டின தூரத்துல நடந்துச்சு. இப்படிப்பட்ட தைரியமான பையனை நான் பார்த்ததே இல்லை.
ஏன் சார், அந்த கொலை பக்கத்துலதான் நடந்ததுன்னு சொல்றீங்க, அந்த பையன் போராடி செத்ததை கண்ணால பார்த்தேன்னு வேற சொல்றீங்க, அப்புறம் ஏன் போய் காப்பாத்தல? அந்த கொடுமையை பார்த்து ரசிச்சீங்களா?
நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு கால் இல்லை சார்.
Oh, I am sorry
இல்ல, என் கால் போன போது கூட நான் ஃபீல் பண்ணல. அன்னைக்கு நான் ஃபீல் பண்ணேன், அந்த பையனை காப்பாத்துறதுக்கு இந்த பாழா போன கால் இல்லையே நான் அழுதேன் சார், அழுதேன்.
மிஸ்டர், உங்க ஃபீலிங்ஸ உண்மையிலேயே நான் பாராட்டுறேன்.
Thank you sir.
இப்ப நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை உங்க கைப்படவே எழுதி கொடுத்துறீங்களா?
நான் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கேன்.
ஐ சி.
நீங்க இங்க வந்திருக்கலன்னா இது உங்க கைக்கு வந்திருக்கும். இது அந்த ஸ்டேட்மெண்டோட காப்பி. அதை உங்களுக்கு கொடுத்ததுக்கு அடையாளமா இதுல ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்களா?
அந்த தங்கத்தை நான் தான் கொலை பண்ணேன் இல்லைன்னு சொன்னேன்.
அடனே ஒருத்தன் நீ சொல்லித்தான் அவருக்கு தெரியணுமா?
இந்த விஷயம் எனக்கு தெரியுமா தெரியாதான்றது பெருசு இல்ல ஜமீன்தார் சார். இந்த கொலையை தான் கண்ணால பார்த்ததா மிலிட்டரிக்காரன் எழுதி கொடுத்திருக்கிறான். என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
இது என்ன பொட்டி?
வெறும் காலிப்பட்டி.
அது சரி, பெரிய இடத்துக்கு வந்தா யூஸ் ஆகணும் தெரியாதா? நீங்க இப்படி சொல்லிட்டா எப்படி? உட்காருங்க.
பரவாயில்ல.
ஐயா.
தம்பி, நீ சொன்னதுல எந்த வித ஆதாரமும் இல்ல.
ஐயா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களேயா.
நான் என்ன பண்ண? அது உன் தம்பி கொலையான அன்னைக்கு மைனர் ஊர்லயே இல்ல. இந்த கேஸ் எடுத்துக்க முடியாது. I am sorry.
இவர்கிட்டயும் நியாயம் கிடைக்கல, நான் வேற எங்கதான் போறது?
வா தம்பி, கிராமத்துல எல்லாரும் சௌக்கியமா? நாயுடு நாய்க்கரு மலர் எல்லாம் சௌக்கியம் தானே?
சௌக்கியங்க. ஆனா
உன் விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன். உன் தம்பிய அநியாயமா கொலை பண்ணிட்டதா?
ஐயா, அந்த மைனர் மாணிக்க என் தம்பி அநியாயமா கொன்னுட்டாயா. ஐயா, ஐயா, நீங்க தான் என்னை எப்படியா காப்பாத்தணுமே ஐயா. ஐயா
நான் சொல்றத கேளு. டிஃபன் சாப்பிடுறியா?
வேண்டாங்க.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டார் வருவரோ மாநிலத்தீரேன்னு யாரா சொன்னது?
பட்டினத்தாருங்க.
இருக்கின்ற பணம் பார்த்து நாளை இறக்கின்ற பணம் அழும்னு யார் சொன்னது?
தாய் மாணவருங்க.
செத்தவனுக்காக அழறத விட்டுட்டு இருக்கிறவனுக்காக கவலைப்படுன்னு சொன்னது யாரு?
சாட்சாத் நீங்களே தாங்க.
தம்பி, என் டைப்பே தனி. நீ எதுக்கா மனசை திடப்படுத்திக்க.
ஐயா, என்ன சொல்றீங்க?
தம்பி, புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் என்ன பண்றேன், ஏண்டா அடுத்த மாசம் நான் எப்போ ஃப்ரீ?
11ஆம் தேதிங்க.
அன்னைக்கு நான் உங்க ஊருக்கு வந்து உன் தம்பி தங்க சிலையை திறந்து வச்சிடுறேன்.
ஐயா, நான் சில தரக்கம் கூப்பிடலையா. கொலகாரங்க எங்க கிராமத்துல பகிரங்கமா உலாவுறாங்க, போலீஸ் கூட பிடிக்க மாட்டேங்கிறியா?
நிலைமை அந்த அளவுக்கு முத்தி போச்சா? அப்போ அந்த இடத்த நீ மறந்துட்டு வந்துட வேண்டியதுதான். அப்புறம் நீ என்ன பண்ற, கிராமத்தை விட்டு இங்க வந்துடுற. நான் உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு உன் தம்பிய கொலை பண்ணவங்க நாளைக்கு உங்க அம்மாவை கொலை பண்ணுவாங்க, அப்புறம் உன்னையே கொலை பண்ணுவாங்க. எதுக்கு இந்த வம்பு? துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லி இருக்கிறாங்க. விலகிட வேண்டியது தானே, நீ வந்துடுவீங்க.
ஐயா, என் தம்பியை கொன்னவங்களை தண்டிக்காம நான் அந்த ஊரை விட்டு வரலாங்களா?
தம்பி, நீ சொல்றது நியாயமா தான் இருக்கு. அதே நேரத்துல என் நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாரு. அந்த லிங்கம்பாளையத்துல 50,000 ஓட்டு. அந்த 50,000 ஓட்டும் மைனர் மாணிக்கம் கையில இருக்கு. அவங்க தயவுலதான் நான் பதவியில இருக்கிறத. நான் அவங்கள பகைச்சிக்கலாமா? நன்றியோட நடந்துக்கணும்ல.
ஐயா, என் தம்பி உயிரே போச்சு, இது என் மான பிரச்சனையா?
<laughs> தம்பி, என் டைப்பே தனி. செல்லாத ஓட்டுனா கூட கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். உன் தம்பியோ செத்து போன ஓட்டு. செத்து போன ஒரு ஓட்டுக்காக உயிரோட இருக்கிற 50,000 ஓட்டை நான் இழக்கலாமா? இது நியாயமா தர்மமா? நீயே சொல்லு.
ஐயா, கதவு திறந்தே இருக்கும், எப்ப வந்தாலும் குறைகளை சொல்லலாம்னு சொன்னீங்களே.
குறைகளை சொல்லலாம் தான் சொன்னேன், கொலைய பத்தி சொல்லலாம் நான் சொன்னேன். தம்பி, அத பக்குவமா தான் டீல் பண்ணுனா. நீ பரவிடு.
மாட்டேன், போக மாட்டேன். என் தம்பிக்கு நீதி கிடைக்காம நான் எங்கிருந்து போக மாட்டேன். எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க.
மேல கை வைக்கிறேன். செக்யூரிட்டி, இவனை கொண்டு போய் கேட்டு வெளியே தள்ளு.
ஐயா, உங்களை நம்பி தாயா வந்திருக்கேன், என்னை கைவிட்டுறாதீங்க ஐயா. இந்த ஏழையை காப்பாத்துங்கய்யா ஐயா. ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறியா?
இங்க யார் vijayakanth? விஜயகுமார்?
கண்டிப்பா இந்த ரெண்டு பொம்பளைகளா இருக்காது சார், இவனா தான் இருக்கும்.
எஸ் சார், எனக்கு தெரியும்.
நான் தாங்க.
உங்களை நான் கைது செய்யறேன்.
எதுக்கு?
இவர் தம்பி தங்கத்தை கொலை செஞ்சதுக்காக.
என்னது, என் தம்பி நான் கொலை செஞ்சனா?
பின்ன நானா செஞ்சேன்? சரதா, இன்ஸ்பெக்டரே உள்ள அனுப்ப பாக்குறியா? எங்களுக்கு வந்திருக்கிற உத்தரவுப்படி ஒண்ணு நான் கைது செய்ய.
என்ன இது அநியாயம்? அவர் தம்பியை கொலை செஞ்சது மைனர்னு ஊருக்கு எல்லாம் தெரியும்.
யாரும் எங்க கிட்ட எந்த
மணி குழந்தை, வா வீட்டுக்கு போலாம்.
ஐயா, என்னங்க இது அநியாயம்?
எது அநியாயம்? இவ காதல என்ன கொலகாரன்னு கோர்ட்டே தீர்மானம் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல தூக்குல தூக்க போறான். அப்புறம் இவளுக்கு இங்க என்ன வேலை?
என் மகன் கொலகாரன் அந்த கோர்ட் இல்லைங்க, கடவுளே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். என் மகன் நிரபராதின்னு ஒரு நாள் திரும்பி வரத்தான் போறான். இந்த மறி கொழுந்து கழுத்துல தாலி கட்டதான் போறான்.
ஓஹோ, அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உனக்கு? பாக்குறேன்.
வாங்கண்ணே. ஊர்ல எப்படி இருக்காங்க?
அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அம்மா சௌக்கியமா?
தம்பி வந்து.
என்னண்ணே, அம்மாவுக்கு என்னாச்சு? சொல்லுங்கண்ணே, அம்மாவுக்கு என்னாச்சு? அண்ணே சொல்லுங்கண்ணே, அம்மாவுக்கு என்னாச்சு?
தம்பி, ஜமீன்தார் உங்க அம்மாவை அடிச்சு கொன்னுட்டான்ப்பா.
அவன் கிடைப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல சார். நீ இந்த உத்தியோகத்துல ரொம்ப நாள் நிலைப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
என்னது ஜீப் எரியுது?
அரே, இந்த மாப்பிள்ளைய தனியா விட்டுட்டு போயிட்டீங்களா? டேய், நான் தனியா நிக்கிறேன்பா.
ஐயோ, விஜயகுமார் மைனரை கடத்திட்டு போறானே.
திடீர்னு லைட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஐயோ, என்ன ஏன்டா பிடிக்கிற?
உங்களை குத்த வரவன் இருட்டுக்குள்ள அடையாளம் தெரியாம என்ன குத்தி விட்டான்னா?
வெளிச்சத்திலே ஒண்ணு தெரியாது, இருட்டுல வேற தெரியுதா? நன்றி கெட்டவனே, நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கப்படாது. இருந்தா என்னைய புடிச்சு கொடுத்துருவ. வெளியில போடா, போடா.
Attention! Yes sir. Good night sir. Everything perfect sir. Zamindar கண்ணை மூடிக்கிட்டு தூங்குறார் சார். Yes sir.
யாரு? யாருயா? அட யாருன்னு சொல்லி தொலைங்கய்யா. நீ யாருன்னு சொல்லியா, உன் கால்ல வேணாலும் விழுகுற. நீங்களா ஸ்பெஷல் இன்ஸ்பெக்டர்? இப்பதான் டிஎஸ்பி போன் பண்ணாரு. வாங்க, வந்து என் பக்கத்துல உட்காருங்க. நான் யாரோன்னு பயந்துட்டேன். ஸ்பெஷல் இன்ஸ்பெக்டர் ஆச்சே, ஸ்பெஷலா என்ன சாப்பிடுறீங்க?
முதல்ல வந்த வேலையை முடிச்சுக்கிறேன்.
அப்படி என்ன முக்கியமான வேலை
இருக்கு?
ஐயோ, நீயா?
ஏன்டா சும்மா இருக்கிறீங்க? புடிங்கடா, போங்க. யாரு நீ? யாரு டாவா? இன்ஸ்பெக்டர் பாஸ்கர். அடிங்கடா சல்யூட்ட. யாரு ராஜபுத்திர? உண்மையான இன்ஸ்பெக்டர் இப்பதான் உள்ள போறாரு. மம்முட்டிங்களா? உள்ள போனவன் தான்டா கொலைகாரன். அவன் என்ன ஏமாத்திட்டான்.
குரலை மாத்தி பேசினா நாங்க நம்பிடுமா? போடுறான் அவனு.
ஒரு அபாயகரமான கொலைகாரனே 6000 அரெஸ்ட் பண்ணிட்டேன். இந்த வருஷம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவார்டு எனக்கு நிச்சயமா உண்டு. கண்டிப்பா உங்களுக்கு தான். மூஞ்சி பாப்போமா?
வரட்டு.
<laughs>
வேண்டாம்ப்பா, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, உன் காலில் வேணாலும் விழுகிறேன். தம்பி, பண்ண பாவத்தை எல்லாம் ஒத்துக்கிட்டா மன்னிப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் செஞ்ச பாவத்தை எல்லாம் உன் காலடியில கொட்டிடுறேன். என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா.
நீ சொன்னபடி உன்னை மன்னிக்கிறேன். எங்க அம்மா உன்னால திருப்பி தர முடியுமா?
அதை விட்டு வேற எதை வேணாலும் கருப்பா கொடுக்குறேன்.
உன் உயிர் தான் எனக்கு வேணும்.
ஐயோ, அவன் அவன் கத்தியால குத்தி கொலை பண்ணுவான், இவன் மரத்திலேயே அடிச்சு கொண்டுவான் போல இருக்கு. ஐயோ, இவ்வளவு சொல்லி துப்பாக்கி தூக்குறியே, வேணாம்ப்பா வேணாம்ப்பா.
இத பார், உன் உயிர் மேல ஆசை இருந்தா நான் 5 என்றதுக்குள்ளே இந்த காட்டை விட்டு தப்பிச்சு ஓடி போயிரு.
அப்ப ஒண்ணு செய், அந்த 5 கொஞ்சம் மொள்ளமா எண்ணு.
ஓடா.
ஐயோ,
1,
ஐயோ, சாவு துரத்திக்கிட்டு வருது.
2,
ஐயோ, பக்கத்துல வந்துருச்சு.
3,
நெருங்கிடுச்சு.
4,
செத்த.
5.